திமுக திராவிட மாடல் அரசு மீண்டும் ஏன் அரியணையில் ஏற வேண்டும்? ஒரு சாதாரண குடும்பத்துக்கு திமுகவால் என்ன பயன்? ஒரு சாதாரண குடும்பத்தில் அம்மாவுக்கு மருத்துவ செலவாகட்டும், குழந்தைகளுக்கு கல்வியாகட்டும், இலவச மின்சாரமாகட்டும், இலவச பேருந்துவாகட்டும், எல்லாமே அவங்களுடைய சுமைகளை குறைக்கின்றது. மெயினாக அதுக்காகவே நமது அரசு மீண்டும் வர வேண்டும். ரெண்டாவது, இளைஞர்கள் எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க வேலை வேண்டும்னா வெறும் வாய் மட்டும் வேலை கொடுப்போம்னு வெறும் வாக்குறுதி மட்டும் கொடுக்கல திமுக அரசு. அவங்களுடைய ஸ்கில் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி இது ரெண்டையும் கொடுக்கறது தான் திமுக அரசு. அதே மாதிரி பெண்கள் முன்னேற்றம். ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பெண் முன்னேறினால் அந்த குடும்பம் நார்மலாவே அந்த குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடும். அப்போ ஒவ்வொரு குடும்பமும் முன்னேறப்ப நாடும் நல்லபடியா இருக்கும். இதையும் பாராட்டி நம்ம திமுக அரசுக்கு நம்ம மீண்டும் அரியணையில் ஏற்றலாம், தவறில்லை. இது அரசியல் இல்லை, இது மனிதநேயம். டிஎம்கே வெறும் வாக்குறுதி அல்ல மட்டும் கொடுக்கவில்லை, வாழ்க்கையும் சேர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அதற்காக மட்டும்தான் நாம் மீண்டும் திமுக வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். நம்பிக்கை தான் டிஎம்கே.